ஒன்று கூடியிருக்கின்ற பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மகத்தான பேரன்பின் காரணமாக புனிதம் நிறைந்த இந்த சவ்வால் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்மாவிலே நாம் எல்லோரும் வீற்றிருக்கின்றோம். இது அல்லாஹ் நமக்கு செய்த மகத்தான ஒரு பேருபகாரமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், கடந்துவிட்ட ரமலான் மாதம் அது என்றைக்குமே மறந்துவிடக்கூடிய ஒரு மாதம் அல்ல. ஒவ்வொரு மோமீன்களின் உள்ளத்திலும் ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய, நினைவில் நின்று ஆடக்கூடிய ஒரு மகத்தான மாதம்தான் ரமலான் மாதம். அந்த ரமலான் மாதத்தை கடந்து நாம் இப்பொழுது வந்திருக்கின்றோம். ரமலானை அடையச் செய்வாயாக என்று மூன்று மாதத்துக்கு முன்னமே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரமலான் வரக்கூடிய மூன்று மாதத்துக்கு முன்னமே ரஜபிலேயே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான, யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்து செய்வாயாக, வபல்லிக்னா ரமதான், ரமலானை நீ அடையச் செய்வாயாக என்ற அந்த பாக்கியத்தை முன்னிட்டு பொருட்டு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை ஆசித்து வேண்டி வேண்டிக் கொண்டார்கள். அத்தகைய அந்த ரமலான் மாதம் முழுவதுமே ஹயாத்து பாக்கியமாக இருந்து அதற்கு பின்னாலும் உள்ள வரக்கூடிய மாதமான அந்த சவ்வால் மாதத்திலும் நாம் இருந்து இபாதத் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறோமே, இது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு செய்த மகத்தான பேரவ பேருபகாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. பேரன்பின் வெளிப்பாடே தவிர வேறு எதுவும் இல்லை. நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை உலகில் நிலைநாட்டுகின்ற பொழுது அவர்கள் இதாத் என்று சொல்லப்படக்கூடிய கீழ்ப்படிதலின் மூலமாகவே தான் இந்த தீனை அவர்கள் நிலைநாட்டி இருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே நபியாக அனுப்பப்பட்டதிலிருந்து இஸ்லாம் புத்துயிர் பெற்று எழுந்தது என்பது வரலாறு. அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனித பாட்டையில் தான் இன்றளவும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்துவிட்ட இன்றளவும் கூட நாம் அதனை பின்பற்றி ஒழுகக்கூடியவர்களாக இருக்கிறோம். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர்நாமம் வருகின்ற பொழுது நீங்கள் எல்லோரும் ஸலவாத்து சொல்ல வேண்டும். மனதுக்குள்ளாலே அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் என்றோ அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றோ நாம் ஸலவாத்து சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இது முக்கியமான தினம், வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை நபியின் மீது ஸலவாத்து சொல்வது கடமை, அதிகமாக கடமை, ஸலவாத்து சொல்வது கடமை. எனவே அவன் பயானிலே பெயர் நாமங்கள் எங்கெங்கே குறிப்பிடுகின்றோமோ, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் சொல்லுகிறோமோ, அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஒரு ஸலவாத்து ஓதினால் பத்து அந்தஸ்துக்கள் உயர்கிறன, பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது, பத்து தீமைகள் அழிக்கப்படுகின்றது. இது ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயங்களை நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நிதர்சனமான உண்மை, நபியின் மீது ஸலவாத்து கூறும் போது மனிதனுடைய வாழ்வு உயர்வு பெறுகிறது என்பது நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் தினத்தின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தங்களுடைய கிழிந்த ஆடையை தைத்து கொண்டிருந்தார்கள். அப்படி தைத்து கொண்டிருக்கின்ற பொழுது ஊசி கீழே விழுந்து காணாமல் போய்விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீடு சிறிய அறைதான், பத்துக்கு பத்து சிறிய அறைதான், மண் தரை. இது போன்று பளிங்கு கற்களாகவோ மொசைக்கு கிரைனைட் போன்றவைகளோ போடப்பட்டவைகள் அல்ல, மண் தரை. ஊசி கீழே விழுந்தால் என்னாகும், காணாமல் போய்விட்டது. வெகு நேரமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், ஊசி கிடைத்த பாடில்லை. அந்த சமயத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவருடைய அறைக்குள்ளால் உள்ளே பிரசன்னமாகிறார்கள், உள்ளே வருகிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்ததும் பளிச்சென்று ஒரு வெளிச்சம் வியாபித்தது. ஏனென்று சொன்னால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூரே நுபுவத், நூறானியத் மிக்கவர்கள். அலாமின் நூர் இல்லா வ குல்லு ஷையின் மின் நூரி கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் ஒளிமயமானவன், என்னுடைய ஒளியிலிருந்து தான் அனைத்தும் படைக்கப்பட்டிருக்கின்றது, குல்லு ஷையின் மின் நூரி என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய நூறானிய நூரே நுபுவத்தை சுமந்த அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறிய அறைக்குள்ளால் நுழைந்த பொழுது பளிச்சென்ற ஒரு வெளிச்சம் வியாபித்தது. அந்த வெளிச்சத்திலிருந்து ஊசியை தேடி கண்டுபிடித்து எடுத்துக்கிட்டார்கள். இந்த நிகழ்வு நபிக்கு தெரியுமோ தெரியாதோ, அருகில் அமர்ந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எடுத்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இது போன்று கிழிந்த ஆடையை தைத்து கொண்டிருந்தேன், ஊசி கீழே விழுந்து தொலைந்து விட்டது, வெகு நேரமாக தேடிக்கொண்டிருந்தேன், கிடைக்கவில்லை, தாங்கள் உள்ளே வந்தீர்கள், பளிச்சென்று ஒரு வெளிச்சம் வியாபித்தது, அந்த வெளிச்சத்திலிருந்து நான் அந்த ஊசியை தேடி எடுத்துக்கொண்டேன் என்பதாக குறிப்பிட்டு காட்டினார்கள். இதை கேட்டதும் தான் தாமதம். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், வயலுல் லிமல்லா யரானி யௌமல் கியாமத்தி யா ஆயிஷா, அந்த வெட்ட வெளிச்சமான அந்த கியாமத் நாளிலும் கூட என்னை அடையாளம் கண்டுகொள்ள மாட்டானே, அத்தகைய மனிதர்களுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார். ஏன்னா நாம் ஒரு செய்தியை சொன்னோம், ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து ரசூலுல்லாஹ்விடத்தில் நாம் சொன்னோம், உடனே யாரையோ சபிப்பதை போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சபிக்கின்றார்களே, யார் என்று கேட்டுவிட வேண்டியதுதான் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, ஒமல்லில் யராக்கி யௌமல் கியாமத்தி யா ரசூலல்லாஹ், அந்த வெட்ட வெளிச்சமான அந்த கியாமத் நாளிலும் கூட சூரியன் தலைக்கு மேல் நிறுத்தாட்டப்படக்கூடிய, ஒரு ஜானுக்கு மேல் நிறுத்தாட்டப்படக்கூடிய, பல கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய வெப்பக்கதிர்களால் இன்று நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இன்னும் மே மாதம் ஐந்தாம் தேதி கத்திரி வெயில் வரப்போகிறது என்று பத்திரிகைகளில் செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் அதனுடைய கடுமையான தாக்கம், வெயிலின் தாக்கம் இருக்கும் என்பதாக ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த இந்த இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய, மைல்கள் தூரம் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய வெப்பத்தையே தாங்கிக் கொள்ள முடியவில்லையே நம்மால். ஆனால் தலைக்கு மேலால் ஒரு ஜானுக்கு மேலால் கொண்டு வந்து நிறுத்தப்படக்கூடிய அந்த சூரியனுடைய வெப்பத்தை எப்படி நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும்? அத்தகைய வெட்ட வெளிச்சமான அந்த கியாமத் நாளிலும் கூட தங்களை அடையாளம் கண்டுகொள்ள மாட்டானே, அத்தகைய துரதிருஷ்டசாலி யார் யார சொல்லலா என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பதில் சொன்னார்கள், அல் பகீல், கஞ்சன் என்னை பார்க்க மாட்டான், கஞ்சன் என்னை பார்க்க மாட்டான் என்று சொன்னார்கள். கஞ்சன் என்றால் நாம் காசு இல்லாதவன் என்று நினைத்துக் கொள்வோம். பொருளை கொடுக்காதவர், காசு இல்லாதவர், ஏழைகளுக்கு தர்மம் செய்யாதவர், ஜக்காத்து கொடுத்தா கொடுக்காதவர், சதக்கா செய்யாதவர் என்று நாம் பணத்தை அடிப்படையாக வைத்தே நாம் கஞ்சன் என்று நாம் நிர்ணயித்து வைத்திருக்கின்றோம். ஆனால் நபி சொல்லக்கூடிய கஞ்சன் என்பது இந்த பணம் அடிப்படையிலான உருவாகக்கூடிய அந்த கஞ்சன் கிடையாது. கஞ்சன் நம்ம உலகத்திலே பல வகையாக இருக்கின்றார்கள். கஞ்சன், மகா கஞ்சன், வடிகட்டிய கஞ்சன், மாபெரும் கஞ்சன், மிகக்கூடிய கஞ்சன் என்றெல்லாம் பல வகையாக உலகத்திலே கஞ்சர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் சதக்கா செய்வதற்கு முற்படுகின்றார் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் சதக்கா அவ்வளவு கொடுக்காதீர்கள் என்று தடுப்பதற்கு ஒருவர் இருக்கின்றார் என்றால் அவர் மாபெரும் கஞ்சன். இவர் தன்னுடைய மனதை வெறுத்து அங்கே சதக்கா செய்கிறார். செய்கின்ற பொழுது அதை தடுக்கக்கூடியவர், கொடுக்காதே என்று சொல்லி உபதேசிக்கக்கூடியவர், அவரை விடவும் மோசமானவர் யார் இருக்க முடியும் என்று ஹதீதுகளிலே வந்திருக்கின்றது. அப்போ இப்படிப்பட்ட தரங்கள் வாய்ந்த கஞ்சர்கள் நிறைய இருக்கின்றார், உலகத்திலே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கஞ்சர்களை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடவில்லை என்பதை தெரிந்து கொண்ட அறிவு மங்கை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீண்டும் அவர்களிடத்திலே ஒரு வினா கேட்டார்கள். ஒமல்லில் பகீலில் யா ரசூலல்லாஹ், அந்த பகீல் யார் யார் ரசூலல்லாஹ், அந்த கஞ்சன் என்றால் யார், கஞ்சன் என்றால் எனக்கு புரியவில்லை, கஞ்சன் என்றால் யார் என்று கேட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், இதா சமிஅ பிஇஸ்மிஹி ஃபலம் யுஸல்லி அலைய, என்னுடைய திருநாமம் கேட்டும் எவர் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்தான் கஞ்சன். அந்த கஞ்சன் நாளை வெட்ட வெளிச்சமான அந்த கியாமத் நாளிலும் கூட என்னை அடையாளம் கண்டு கொள்ள மாட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார். அதனால் ஸலவாத்துக்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸலவாத் ஓதக்கூடிய அந்த பழக்கங்களை, அனுதினமும் ஓதிக்கொள்ளக்கூடிய அந்த பழக்கங்களை நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பது இந்த ஜும்மாவுடைய உபதேசமாக நாம் சொல்லிக்கொள்ள முடியும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுக்காக அர்ப்பணித்த வாழ்க்கையை அர்ப்பணித்த பங்கு மகத்தானது. அதற்கு நிகர்கூட முடியாத அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பங்கு இந்த தீனுல் இஸ்லாத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல்லாஹ்வினுடைய நபியாக இருக்கின்ற காலகட்டத்தில் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளையை சிரமேற்கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை அங்கே அமைத்துக் கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஆணையை ஏற்று, அவர்கள் இடக்கூடிய அந்த ஆணையை ஏற்று அவர்களை பின்பற்றி உலகக்கூடிய அந்த சஹாபா பெருமக்கள் எந்த அளவிற்கு வாழ்க்கையில் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் பின்பற்றினார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய அத்தனை செயல்களையும் அத்தனை சொல்லையும் அணுவணுவாக பின்பற்றினார்கள் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டினார். பேராசிரியர் டாயன்பி என்பவர் ஒரு கருத்தை எடுத்து வைக்கின்றார், தன்னுடைய நூலிலே எடுத்து வைக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய அந்த தோழர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்யக்கூடிய அந்த தண்ணீரை கூட, முகத்தை கழுவும் பொழுது ஒழு செய்யக்கூடிய அந்த தண்ணீரை கூட அவர்கள் பிடித்து தங்களுடைய மேனிகளில் தடவி கொண்டார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய பின்பற்றக்கூடியவர் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள், அவருடைய தோழர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக பேராசிரியர் டாயன்பி குறிப்பிட்டு காட்டுகின்றார். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உலகத்திலே நமக்கு செல்வ பாக்கியங்களை தந்திருக்கின்றான். நான் முன்னர் ஓதி காட்டிய அந்த ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ்.
ஓ ஈமான் கொண்ட மோமீன்களே, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மோமீன்களே, முஸ்லிம்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா, உங்களுடைய உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செல்வங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிள்ளை செல்வங்களும் உங்களுடைய மார்க்க விஷயங்களை விட்டும் தீனியத்தான காரியங்களை செயல்படுவதை விட்டும் அமல்கள் செய்வதை விட்டும் உங்களை பாராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம். நாம் ஒரு நல்ல அமல்கள் செய்கிறோம், ஒரு ஒரு நல்ல அமல்கள் தொழுகைக்காக செல்கிறோம், நோன்பு வைக்கப் போகின்றோம் என்று சொன்னால் நமக்கு தடையாக இருப்பது ஒன்று பொருளாதார தடை, மற்றொன்று பிள்ளை செல்வங்கள், குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரு காரணம் நாம் சொல்லுவோம். அப்படி இல்லை என்று சொன்னால் வியாபாரம் தடைபட்டு போய்விடும், நான் வர முடியாது, அமல்கள் செய்வதற்கு தொடர்ந்து அமல்கள் செய்வதற்கு நம்மால் முடியாது. இந்த இரண்டு காரணங்களை நாம் சொல்லுவோம். தொழுகைக்காக வேண்டி ஏவுகின்ற சமயத்திலே நாம் சொல்லக்கூடிய காரணங்கள் இதுதான். இதையெல்லாம் அடிப்படை உண்மைகளை ஆராய்ந்துதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் மஜீதிலே ஆயத்தாகவே அவன் குறிப்பிட்டு காட்டினான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய பிள்ளை செல்வங்களும் உங்களுடைய இபாதத்தை விட்டும் அமல்களை விட்டும் பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம். அதற்காக வேண்டி நீங்கள் இபாதத்துக்களை விட்டு விடாதீர்கள். நீங்கள் அப்படி விட்டால் உங்களை போன்ற நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது, நீங்கள் தான் நஷ்டவாளிகள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். நாம் இந்த செல்வங்களையும் பிள்ளை செல்வங்களையும் பிடித்து கொண்டு தான் இன்றைக்கு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய காரண காரியங்களை கூறிக்கொண்டுதான் அமல்கள் செய்வதிலிருந்து நாம் பின்தங்கிக் கொண்டிருக்கின்றோம். அடிப்படை உண்மைகளை நாம் ஆராய்ந்து பார்ப்போமேயானால் இந்த இரண்டு காரணங்களை தவிர வேறு எதற்காகவும் நம்முடைய அமல்களை பிற்படுத்தி போட போடுவது கிடையாது. நம்முடைய குடும்ப வேலைகளுக்காக வேண்டி நம்முடைய தொழுகைகளை அங்கே நிராகரிக்கின்றோம். நம்முடைய நோன்பு, ஜக்காத்து போன்றவைகளை நாம் நிராகரித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் நமக்கு இந்த விஷயங்கள் எப்பொழுது விளங்கும் என்று சொன்னால் அதே ஆயத்திலே பின்னாலே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். வான்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கபுல் ஐயத்தி அஹதகுமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப். நீ மரணத்தினுடைய அந்த விளிம்பு வந்துவிடும், மௌத் சக்கராத் வந்துவிடும். அந்த நேரத்திலே மனிதன் நினைப்பான், அதாவது அந்த நேரத்திலே மனிதன் நினைப்பான், மீண்டும் உலகத்துக்கு நாம் வந்துவிட மாட்டோமா, அமல்கள் செய்து ஏதேனும் ஒரு சில அமல்களை செய்து நாம் நல்லடியார்களுடைய கூட்டத்திலே சேர்ந்து விடலாமே என்ற ஒரு கை சேதத்தை அந்த மனிதன் அங்கே வெளிப்படுத்தி காட்டுவான்.
இது எந்த நேரத்தில் நிகழும்? இப்பொழுது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நிகழாது. நாம் நல்ல அர்த்த புஷ்டியோடு இந்த உலகத்திலே உலா வரக்கூடிய நிலையிலே நமக்கு அத்தகைய நினைவுகள் சிந்தனைகள் நமக்கு எழாது. மாறாக நமக்கு எப்பொழுது அந்த சிந்தனைகள் நினைவுகள் எழும் என்று சொன்னால், நம்முடைய சக்கராத்தினுடைய அந்த வேளையிலே, மரணத்தினுடைய அந்த வேளையிலே இன்னும் சில அவகாசங்கள் இருந்தால், ஒரு நாள் அவகாசம் இருந்தால் பத்தாயிரம் தொழுகைகளை தொழுது விடுவோமே, அவ்வளவு நோன்புகளையும் நம்முடைய பொருட்களை எல்லாம் ஜகா சதக்காவை செலுத்தி விடுவோமே என்று நாம் நினைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், சக்கராத்துடைய நேரத்தில் மனிதன் வந்து விடுவானேயானால் அந்த நேரத்திலே அவன் சம்பாதித்த அந்த சொத்து மூன்றில் ஒரு பகுதியை தான் அவன் தர்மம் செய்வதற்கு முடியும் என்பது சரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய தீர்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு ஒரு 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 லட்சம் ரூபாய் வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அது உடனே சக்கராத்தினுடைய நேரத்தில் அந்த ஒரு லட்சம் ரூபாயும் ஏதேனும் ஒரு எத்தீம் கானாவுக்கு கொடுத்து நாம் நன்மையை கொள்ளையடித்துக் கொள்ளலாம் என்று அந்த நேரத்தில் சிந்தனை வந்து எதை எதற்காகவாவது வக்குவு செய்து விட வேண்டும் என்ற சிந்தனை விழுந்து அவன் அந்த ஒரு லட்சம் ரூபாயை கொண்டு போய் அங்கே தானம் செய்துவிடு என்று மக்களிடத்தில் கூறினால் அப்படி கூறுவதற்குள்ள அதிகாரம் அவன் அங்கே இழந்து விடுகின்றான். அவன் அவனுடைய காசு என்பதற்காக வேண்டி மூன்றில் ஒரு பங்கை வேண்டுமானால் அவர் சொல்வதை போன்று அந்த தானத்திலே பங்கு கொள்ளலாம் என்பதாக ஷரியத்தினுடைய தீர்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூமின்களை குறித்து தான் இந்த ஆயத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். வான்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கபுல் ஐயஹ்தி அஹதகுமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லௌலா அக்கர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன். நான் ஏதாவது சதக்கா செய்தாவது நான் சாலிஹீன்களுடைய கூட்டத்திலே நான் சேர்ந்து விடுகின்றேனே என்று அந்த மனிதன் பிரலாபிப்பான். அந்த பிரலாப பிரலாபம் அங்கே எந்த பயனையும் தராது. ஒரு வினாடியும் முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. அவருடைய அஜல் முடிந்து விடுமேயானால் அவருடைய ரூஹ் அங்கே பறிக்கப்பட்டு போய்விடும். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஒரு மனிதர் இப்படி ஒரு விளக்கத்தை இப்னு அப்பாஸ் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் கேட்டார், தோழர் அவர்களே, இப்னு அப்பாஸ் அவர்களே, காபீர்கள் தானே இந்த உலகத்திற்கு மீண்டும் வர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், மூமின்கள் ஒருபோதும் ஆசைப்பட மாட்டார்களே, அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்கள், சொர்க்கத்தை தானே நாடிக்கொண்டிருப்பார்கள் என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்திலே மூமின்களை குறித்துத்தான், முஸ்லிம்களை குறித்துத்தான் இந்த ஆயத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அவர்கள்தான் இந்த உலகத்துக்கு மீண்டும் வர ஆசைப்பார்கள், இன்னும் அதிக நன்மை செய்து நன்மைகளை சேகரம் செய்து கொண்டு நாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை நிலையை நாம் எய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் இந்த உலகத்திற்கு மீண்டும் வர வேண்டும் என்று அவர்கள் எண்ணுவார்கள் என்பதாக குறிப்பிட்டு காட்டினார்கள். அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கருத்துப்படி இந்த ஆயத்து முழுக்க முழுக்க தீனுல் இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்காக வேண்டி ஒரு மனிதன் சக்கராத்தினுடைய அந்த வேலையிலே இருக்கக்கூடிய அந்த நிலையிலே மீண்டும் இந்த உலகத்துக்கு வர ஆசைப்படுகின்றான் என்று சொன்னால், அந்த நேரத்திலே ஜக்கா, சதக்கா, அமல்கள் போன்றவைகளை செய்ய வேண்டும் என்று ஆர்வப்படுகின்றான் என்று சொன்னால் அது அவருக்கு இயலாத காரியமாக அமைந்துவிடும் என்பதாக ஹதீதுக்களை வல்லுநரான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களுக்கு அவன் சிந்திக்கக்கூடிய ஆற்றலையும் செயல்படக்கூடிய திறனையும் தந்திருக்கின்றான். அப்படி இருக்கின்ற நேரத்தில் நபியிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், தர்மங்களிலேயே எது சிறந்த தர்மம் என்பதாக கேட்கின்றார்கள். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே எவர்கள் தர்மம் செய்கிறார்களோ அந்த தர்மம் தான் தர்மங்களிலேயே மிக நன்மை பயக்கக்கூடிய தர்மமாக ஆகும் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல்களை பின்பற்றக்கூடிய சஹாபா பெருமக்களும் அவர்கள் ஒரு விஷயத்தை கேள்விப்படுவார்களே ஆனால் உடனே அதனை தர்மம் செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். ஒரு சதக்காவை குறித்து அவர்கள் அங்கே உபதேசிக்கப்படுகிறார்கள், ஒரு அமலை குறித்து அங்கே ஆர்வம் ஊட்டுகின்றார்கள் என்று சொன்னால் உடனே அதனை செயல்படுத்தக்கூடியவர்களாக ஆவார்கள். இன்றிலிருந்து நான் தினமும் இரவே தூங்க மாட்டேன், இரவு முழுவதும் நின்று வணங்கக்கூடியவனாக இருப்பேன் என்பதாக ஒரு சஹாபி அங்கே திட சங்கல்பம் மேற்கொள்கிறார். ஏன் அங்கே இரவு தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே விளம்பி இருப்பார்கள். ஒரு சஹாபியிடத்திலே குர்ஆனுடைய ஆயத்து ஓதி காட்டப்பட்டது, லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் உகக்கின்ற ஒன்றை தானமாக கொடுக்காத வரைக்கும் நீங்கள் முழுமையாக நன்மையை பெற்றுவிட முடியாது என்பதாக இந்த ஆயத்து இறங்கப்பட்டது. உடனே ஹஜ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய தனக்கு விருப்பமான யார் தனக்கு விருப்பமான அந்த சொத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர் நாடுகிறாரோ அவர் கொடுக்காத வரைக்கும் முழுமையான நன்மை அடைய முடியாது என்ற அந்த தெளிவை புரிந்து கொண்டு தனக்கு பிரியமான பைரஹா என்ற அந்த தோட்டத்தை ஹஜ்ரத் அபு அபு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்படியே தானம் செய்து விட்டார்கள். உடனே செயல்படுத்தக்கூடியவர்களாக மாறினார்கள். அத்தகைய இத்தா செய்யக்கூடிய இதை தான் பேராசிரியர் டாயன்பி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார். அவருடைய தோழர்கள் அவருடைய முற்றிலும் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக குறிப்பிட்டு காட்டினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மகத்தான பேரன்பின் காரணமாக இந்த புனிதமான இந்த ஜும்மா தினத்தில் ஒரு செய்தியை சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தினத்திலே குதுபா மெம்பரிலே நின்று ஓதிக்கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு சஹாபி, வெளியூரிலிருந்து வரக்கூடிய ஒரு காட்டரபி சஹாபி உள்ளே வந்தார். வந்தவர் நேராக உள்ளே நுழைந்து சபையினுடைய அந்த நாகரிகம் கூட கருதாமல் நேரே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நின்று, மதஸ்ஸா யா ரசூலல்லாஹ், கியாமத் நாள் எப்பொழுது வரும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்.
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதிலும் சொல்லலை. ஏன்னா ஜும்மா நேரத்தில் ஒருவருக்கு ஒருவர் குத்துபா ஓதும்போது பேசக்கூடாது, ஜும்மாவுடைய பலன்களை நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்பதாக நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அந்த சஹாபாக்களும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் தெரிந்து வைக்கவில்லை. மூன்று தடவை கேட்டார், பிறகு அமர்ந்து விட்டார். ஜும்மா குத்துபா முடிந்ததற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டவர் யார் என்பதாக கேட்டார்கள். இதோ நான் தான் என்று அவர் எழுந்தார். என்ன கேள்வி கேட்டாய்? மதஸ்ஸா யா ரசூலல்லாஹ், கியாமத் நாள் எப்பொழுது வரும் செல்றான் என்று கேட்ட பொழுது அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமானிதங்கள் பங்கம் விளைவிக்கப்பட்டால் நீங்கள் கியாமத் நாளை எதிர்பாருங்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அமானிதத்தை பங்கம் விளைவிப்பது என்பது என்ன யாரா சொல்லலாம்? அவருக்கு அமானிதம் பங்கம் விளைவிக்கணும் என்னன்னு தெரியல. அப்போ உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொறுப்பில்லாதவர்களிடத்திலே, தகுதி இல்லாதவர்களிடத்திலே தலைமை பதவியை கொடுத்தால் நீங்கள் கியாமத் நாளை எதிர்பாருங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இப்பொழுது நாம் கடந்த முறை தேர்தலிலே வாக்களித்து இருக்கின்றோம். நல்ல ஆட்சி அமைவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாம் எல்லோரும் துஆ செய்வோமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்து புரிவானாக என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது நான் சொன்ன ஒரு சில சம்பவங்கள்லாம் இந்த கியாமத் நாளின் உண்மைகள் என்ற அந்த நூல் வெளிவந்திருக்கின்றது. இந்த நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. தேவைப்படுபவர்கள் வெளியே விற்பார்கள். இதனுடைய ஹதியா நூற்றி இருபத்தைந்து ரூபாய், ஜும்மாவுக்காக விற்பனைக்காக வேண்டி நூறு ரூபாய் என்று கொடுக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் தாங்கள் எல்லோரும் வாங்கி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.